வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 12th commerce first லெசனில் இருக்கக்கூடிய நவீன மேலாண்மை கோட்பாடுகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். நவீன மேலாண்மை கோட்பாடுகள்னு பார்க்குறப்ப என்ன அப்படின்னா திரு ஹென்றி பாயல். ஸோ ஹென்றி பாயல் வந்து பார்த்தோன்னா 14 பிரின்சிபல், 14 வகையான கோட்பாடுகளை வந்து வரையறுத்திருக்கிறார். இதுதான் நான் இங்கே கொடுத்துருக்கேன் பாருங்கள். ஹென்றி பாயல் வந்து பார்த்தோன்னா 14 கோட்பாடுகள், 14 வகையான 14 பிரதான கோட்பாடுகளை வந்து வரையறுத்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது எக்ஸாமில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ். உங்களுக்கு 5 மார்க்கில் கேட்குறாங்கன்ற பட்சத்தில் நீங்கள் ஒரு 5 பாயிண்ட்ஸ் எழுதுனாவே போதுமானது. நான் உங்களுக்கு ஷார்ட்டாக இதை மார்க் பண்ணி வச்சுருக்கேன். பாயிண்ட் பாயிண்ட்டாக வந்து பார்த்தோன்னா மார்க் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி எழுதுனாவே உங்களுக்கு நல்ல மார்க் ஸ்கோரிங் வந்து கிடைக்கும். ஓகே, வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட் பாயிண்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா வேலை பகிர்வு, டிவிஷன் ஆஃப் ஒர்க்கு. இக்கோட்பாட்டின்படி தொழிலமைப்பின் மொத்த பணிச்சுமையும் சிறிய பணிகளாக பகிர்வு செய்ய வேண்டும். அதாவது இந்த கோட்பாட்டில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா மொத்த பணிச்சுமை, மொத்த பணி, இப்போ ஒரு பெரிய வேலை இருக்குது அப்படின்னா அந்த மொத்த பணிச்சுமையும் சிறிய பணிகளாக சின்ன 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 வேலைகளாக என்ன பண்ணிடணும், பகிர்ந்து கொடுக்கணும். அப்படி பகிர்ந்து கொடுக்கும் பட்சத்தில் ஈஸியாக முடிஞ்சிரும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வீட்டில் இல்லை ஸ்கூலில் காலேஜில் ஒரு பெரிய ஒர்க் இருக்குது அப்படின்னா அந்த பெரிய ஒர்க்கை ஒருத்தரே செய்யாமல் என்ன பண்ணுறது, ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி கொடுக்குறது. ஓகே, நீங்கள் இந்த ஒர்க் முடிச்சிருங்க, நீங்கள் இந்த ஒர்க் முடிச்சிருங்க. அந்த மாதிரி மொத்த பணி சுமையும் சிறிய பணிகளாக ஒரு சின்ன சின்ன பகிர்வாக என்ன பண்ணுறது, ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சிறிய பணிகளாக பகிர்வு செய்கிறது தான் என்ன அப்படின்னா டிவிஷன் ஆஃப் ஒர்க், வேலை பகிர்வு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை நீங்கள் ஃபஸ்ட் பாயிண்ட் எழுதுனாவே போதுமானது. வேலை பகிர்வுன்னு ஹெட்டிங் போட்டுட்டு இக்கோட்பாட்டின்படி தொழிலமைப்பின் மொத்த பணிச்சுமையும் சிறிய பணிகளாக பகிர்வு செய்ய வேண்டும். இது ஃபஸ்ட் பாயிண்ட் போதுமானது. அப்போ அந்த பணி எப்படி இருக்கணும் அப்படின்னா திறமைக்கேற்ப ஒதுக்கீடு செய்யப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ திறமைக்கேற்ப ஒதுக்கீடு செய்யணும். அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு திறமை இருக்கும். அப்போ யாருக்கு என்ன திறமை இருக்கோ அந்த திறமை என்ன பண்ணுறது, அவங்களுக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்தோன்னா பகிர்ந்து கொடுத்தா வேலை சிறப்பாக நடக்கும்ன்றத சொல்ல வராங்க. நெக்ஸ்ட் இந்த பாயிண்ட்ஸ் பாருங்கள். உற்பத்தி அதிகரிப்பதுடன் தொழிலாளரின் உழைப்பு செயல்திறன் அதிகரித்து நிபுணத்துவத்திற்கு வழிவகுக்கும். அதாவது இந்த மாதிரி பண்ணுறதுனால, இந்த டிவிஷன் ஆஃப் ஒர்க்கு வேலையை பகிர்ந்து கொடுக்கறதுனால உற்பத்தி அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ அவங்கவுங்க என்ன பண்ணுவாங்க, அவங்கவுங்க வேலையை பார்ப்பாங்க. அப்போ உற்பத்தி அதிகரிக்கும். தொழிலாளரின் உழைப்பு செயல்திறன், அப்போ அவங்களோட உழைப்பு செயல்திறன் இது எல்லாமே என்ன பண்ணும், அதிகரிக்கும். நிபுணத்துவத்திற்கு வழிவகுக்கும். நிபுணத்துவம்னு பார்க்குறப்ப என்ன, அந்த ஒர்க்கை அவங்க தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கிறப்ப என்ன ஆகும், அதில் வந்து ஒரு எக்ஸ்பர்ட் ஆயிடுவாங்க. ஒரு நல்ல நிபுணத்துவம் வாய்ந்தவங்களாக ஆயிடுவாங்க. ஸோ அப்போது வந்து பார்த்தோன்னா வேலை பகிர்வு வந்து வழிவகுக்குது, வேலை பகிர்வு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதுதான் வந்து ஹென்றி பாயல் வந்து சொல்லியிருக்காரு. இது ஃபஸ்ட்டு பிரின்சிபல், ஃபஸ்ட்டு கோட்பாடுகள். ரெண்டாவது என்ன சொல்கிறாங்க? அதிகாரமும் பொறுப்பும், அத்தாரிட்டி அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி. இப்போ இதுவுமே ஒரு 2 மார்க் கொஷின்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருப்பாங்க, இம்பார்ட்டன்ட் கொஷின். அப்போ இதை படிச்சிங்கன்னா நீங்கள் 2 மார்க்லேயும் படிச்சுக்கலாம், ப்ளஸ் 5 மார்க் கொஷின் வரப்போ இதை எழுதிடலாம். இப்போ இதில் நோட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். அதிகாரம் என்பது ஒரு அலுவலர் தன் கீழ் பணியாளர்களுக்கு ஆணையிடும் உரிமையை குறிக்கிறது. இப்போ அதிகாரம்னா என்ன? தனக்கு கீழே வேலை செய்கிறவங்களுக்கு நம்ம என்ன பண்ணுறோம்? ஆணை பிறப்பிக்கணும். அந்த ஆணை பிறப்பிக்கக்கூடிய உரிமை. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஸ்கூலுன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பிரின்ஸிபல் என்ன பண்ணுறாங்க? தனக்கு கீழே இருக்கக்கூடிய ஸ்டாஃபுங்களுக்கு வந்து பார்த்தோன்னா என்ன பண்ணுறாங்க? ஆணை பிறப்பிக்கிறாங்க. ஓகே, இன்றைக்கி இந்த ஒர்க்கு முடிச்சிருங்க, இதை பண்ணுங்க. அப்போது அதிகாரன்றது ஒரு அலுவலர் தன் கீழ் பணியாளர்களுக்கு ஆணையிடும் உரிமையை குறிக்கிறது. இப்போ ஸ்டாஃப் என்ன பண்ணுவாங்க? ஸ்டூடெண்ட்டுக்கு சொல்லி அனுப்புவாங்க, இதை பண்ணிடுங்க. அப்போது அதிகாரன்றது என்ன அப்படின்னா தன் கீழ் பணியாளர்களுக்கு, தனக்கு கீழே யார் வேலை பண்ணுறாங்களோ அவங்களுக்கு ஆணையிடக்கூடிய அந்த உரிமையை குறிக்கிறதா அதிகாரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு ஒழுங்குமுறை, டிசிப்ளைன். இது கீழ்ப்படிதல், மற்றவர்களின் முறைப்படி நடத்தல், அதிகாரத்தை மதித்தல் போன்றவையாகும். அதாவது ஒரு நிறுவனம் செம்மையாக இருக்கணும் அப்படின்னா இப்போ இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா கண்டிப்பாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கீழ்ப்படிதல், இப்போ நமக்கே தெரியுமா, நம்ம ஒரு லெட்டரில் எழுதுகிறப்ப என்னென்னு எழுதுகிறோம்? கீழ்ப்படிந்த மாணவன் மாணவி அப்படிலாம் எழுதுகிறோம். ஸோ அப்போது அவங்களுக்கு அவங்க சொல்கிற பேச்சை கேட்டு என்ன பண்ணோம், நம்ம வந்து பார்த்தோன்னா நடக்கணும் அப்படின்றது. அப்போ மற்றவர்களின் முறைப்படி நடத்தல், ஒரு உயர் அதிகாரி இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு என்ன பண்ணுறது? கீழ்ப்படிந்து நடக்கிறது. அதிகாரத்தை மதித்தல், இப்போ ஒரு பெரிய பெரிய அதிகாரிங்கள்லாம் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள மதித்து அதை என்ன பண்ணணும் அப்படின்றத அவங்க சொல்கிறதுக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்தோன்னா அந்த ஒர்க்கை டன் பண்ணுறது. நெக்ஸ்ட் கட்டளை ஒருமை, யூனிட்டி ஆஃப் கமாண்டு. ஒவ்வொரு கீழ்ப்பணியாளரும் ஒரே ஒரு மேலதிகாரியிடமிருந்து மட்டுமே கட்டளைகளை பெற வேண்டும். அதாவது இப்போ நிறைய பணியாளர்கள் இருப்பாங்க, ஒரே ஒரு மேனேஜர் மட்டும்தான் இருப்பாங்க. இப்போ ஃபினான்ஸ் மேனேஜர்னால் ஃபினான்ஸ் மேனேஜருக்கு கீழே மட்டும்தான் அவன் ஒர்க் பண்ணுவான். ப்ரொடக்ஷன் மேனேஜர், ஒரு உற்பத்தி பண்ணக்கூடிய அந்த நபர்கள் வந்து பார்த்தோன்னா அந்த ப்ரொடக்ஷன் மேனேஜர் உற்பத்தி மேலாளருக்கு கீழே மட்டும்தான் வேலை பண்ணுவாங்க. அப்போ அந்த மாதிரி ஒரு ஒரு கீழ்ப்பணியாளரும் ஒரு மேலதிகாரி மட்டும்தான் கட்டளை வாங்கணுமே தவிர எல்லாருமே கட்டளை போட்டால் அந்த கீழ்ப்பணியாளர் என்ன பண்ண மாட்டான், எந்த ஒர்க்கும் செய்ய மாட்டாங்க. அதுதான் இங்கே சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு ஒரு முனை இயக்கம், யூனிட்டி ஆஃப் டைரக்ஷன்ஸு. அனைத்து தொடர்புடைய நடவடிக்கைகளையும் ஒரே குழுவில் வைக்க வேண்டும், ஒரே செயல் திட்டம் இருக்க வேண்டும் மற்றும் அவர்கள் ஒரே மேலாளரின் கீழ் பணியாற்ற வேண்டும், ஒரே நோக்கத்திற்காக. அப்போ அவங்களோட நோக்கம் ஒன்றா தான் இருக்கணும், ஒரு மேலாளர் கீழே தான் வந்து பார்த்தோன்னா அவங்க வேலை செய்ய போகிறாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடியது தான் என்ன அப்படின்னா யூனிட்டி ஆஃப் டைரக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட், பொது நலனுக்காக தனி நலம் புறக்கணிக்கப்படல் வேண்டும். அதாவது subordinations of individual interest to mutual interest. தன்னோட சொந்த நோக்கத்தை, தன்னோட சொந்த விஷயத்தை என்ன பண்ணக்கூடாது, இதில் வந்து கொண்டு வரக்கூடாது. அப்போ பொது நலனுக்காக வந்து செயல்படணும்னு சொல்லிட்டு சொல்கிறது தான் இங்கே. அப்போ நிறுவனத்தின் நோக்கங்களை மட்டுமே முன்னிறுத்த வேண்டும். தனி நலனை விட, ஒரு நான் என்னோட தனிப்பட்ட நலனை விட எதுதான் முக்கியம் அங்கே, நிறுவனத்தினுடைய நலன் தான் முக்கியம் அப்படின்னு கருதக்கூடியது. நெக்ஸ்ட்டு ஊதியம், ரெமுனரேஷன். பணியாளர்கள் பணிக்கு கொடுக்கப்படும் விலை. அதாவது ஊதியம் என்பது பணியாளர்களின் பணிக்கு கொடுக்கப்படும் விலை. இப்போ நான் ஒரு வேலை பண்ணுறேன், அப்போ அந்த வேலைக்கு என்ன பண்ணுவாங்க, சம்பளம் கொடுப்பாங்க இல்லையா, அதுதான் ஊதியம், ரெமுனரேஷன். இப்போ நான் அந்த இடத்துல பணி பண்ணுறேன், பணி வேலை செய்கிறேன், ஒரு வேலை செய்கிறேன். அப்போது ஊதியம்ன்றது என்ன அப்படின்னா பணியாளர்களின் அவங்க என்ன வேலை பண்ணுறாங்களோ அந்த வேலைக்கு கொடுக்கக்கூடிய ஒரு விலை, அதை தான் என்னன்னு சொல்கிறாங்க அப்படின்னா ஊதியம், ரெமுனரேஷன். அப்போ ஊதியத்தின் அளவு எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஊதியம் வந்து எப்படியெல்லாம் இருக்கணும் அப்படின்னா ஊதிய வழிமுறைகள் நியாயமானதாகவும் சரியானதாகவும் ஏற்றதாகவும் இருக்க வேண்டும். அப்போது நியாயமான ஊதியம் கொடுக்கணும். இப்போ ஒரு நிறைய பேருக்கு என்ன பண்ணுவாங்க, சரியாக வந்து பார்த்தோன்னா ஊதியம் கொடுக்க மாட்டாங்க, கம்மியாக கொடுப்பாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. நியாயமானதாகவும் சரியானதாகவும் ஏற்றதாகவும் இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட், மையப்படுத்துதலின் தரம், the degree of centralisation. மையப்படுத்துதல் அப்படின்னா, மையப்படுத்துதல்னா முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் நிர்வாகத்திற்கு உயர்மட்டத்திற்கு குவிந்து கிடப்பதே மையப்படுத்துதல். அப்போது முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம், ஒரு டிசிஷன் மேக்கிங் எடுக்கணும்னா அதை யார் தான் செய்வாங்க, நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய உயர்மட்டத்தில் இருக்கக்கூடிய அவங்க தான் செய்வாங்க. அதுக்கு பேர் தான் என்ன அப்படின்னா மையப்படுத்துதல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட், ஆணையுரிமை வரிசை அல்லது தரவரிசை தொடர்பு, line of authority or scalar chain அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உயர் மட்டத்திலிருந்து கீழ்மட்டம் வரை அனைத்து மேலாளர்களையும் அனைத்து மட்டங்களிலும், அதாவது உயர் மட்டத்திலிருந்து கீழ்மட்டம் வரை அனைத்து மேலாளர்களையும் அனைத்து மட்டங்களிலும் இணைப்பதன் மூலம் அதிகாரப்பூர்வமான தெளிவான ஒரு ஆணையுரிமை வரிசை இருக்க வேண்டும் என்பதை இக்கோட்பாடு விளக்குகிறது. நெக்ஸ்ட் பாயிண்ட்டு, முறைமை, ஆர்டர். அதாவது அதிகாரப்பூர்வமான செயல்முறைகளை வந்து நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா ஏற்றுக்கணும். ஒரு ஆர்டர் கொடுக்குறாங்க அப்படின்னா ஏற்றுக்கணும். அடுத்தது வந்து நேர்மை நெறி, ஈக்விட்டி. பணியாளர்களை வந்து பார்த்தோன்னா அன்புடன் வந்து நடத்தப்பட வேண்டும். அனைத்து பணியாளர்கள் மீதும் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா சமமான கவனம் செலுத்தணும் அப்படின்றத சொல்ல வராங்க. நெக்ஸ்ட்டு, பணியாளர்களின் கால வரையறையின் நிலைத்தன்மை, ஸ்டெபிலிட்டி ஆஃப் டென்யூர் பர்சன்ஸு. இந்த கோட்பாடு என்ன சொல்லுது அப்படின்னா தொழில் நிறுவனம் செம்மையாக இயங்க வேண்டுமெனில் பணியாளர்கள், குறிப்பாக வந்து பார்த்தோன்னா மேலாண்மை பணியாளர்கள் அடிக்கடி வந்து பார்த்தோன்னா என்ன பண்ணணும், அடிக்கடி நியமனம் பெறுவது, வேலையை துறந்து விட்டு செல்வது நிகழக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதாவது அடிக்கடி அவங்க வேலையை விட்டு போயிட்டாங்க அப்படின்னா என்ன பண்ண முடியாது, திருப்பியும் நம்மளால் அதை செக்ரிகேட் பண்ண முடியாது. அந்த அந்த பணியாளர்களை வந்து பார்த்தோன்னா திருப்பியும் ட்ரைனிங் கொடுத்து அதை கொண்டு வரது ஒரு பெரிய விஷயம். அப்போ அவங்கள என்ன பண்ணக்கூடாது, குறிப்பாக பணியாளர்களை அடிக்கடிக்கு வேலையிலேருந்து போகிற மாதிரி செய்யக்கூடாது, நம்மக்கிட்டே வச்சுக்கணும் அப்படின்றது தான் சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு தன் முயற்சி திறன், இனிஷியேட்டிவ்ஸு, பணியாளர்கள் தன் முயற்சி திறனை ஊக்குவிக்கிறது. அப்போ புதிய கருத்துக்கள் அதெல்லாம் வந்து பார்த்தோன்னா மோட்டிவேட் பண்ணக்கூடியதுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். நெக்ஸ்ட்டு குழு பிணை புணர்ச்சி, அதாவது குழு ஒற்றுமை, ஸ்பிரிட்டு, டீம் ஸ்பிரிட்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஸ்பிரிட் டிகாப்ஸு. இதில் என்ன சொல்கிறாங்க, ஒற்றுமையை வளர்ப்பதை உறுதிப்படுத்த வேண்டும். அப்போ ஒத்துமையாக இருக்கணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கணும், ஒருவர் மீது ஒருவர் நம்பிக்கையை வந்து பார்த்தோன்னா வைக்கணும் ஒரு நிறுவனத்தில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு 5 பாயிண்ட்ஸ் இருந்தாவே போதுமானது. எது ஈஸியாக இருக்குன்னு பாருங்கள், அதில் 5 பாயிண்ட்ஸ் மட்டும் நீங்கள் படிச்சுக்கிட்டிங்கனாவே போதுமானது. Thank you friends, thank you for வாட்சிங் this video. இதில் ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you friends.